வணக்கம் நண்பர்களே, மீண்டும் என் சேனலுக்கு வருக.
இன்று மேற்கு திசையில் இரட்டை படுக்கையறை கொண்ட ஒரு வீட்டை கொண்டு வந்தேன். இந்த வீட்டில் 2 குளியலறைகள், 2 படுக்கையறைகள், ஒரு பூஜை அறை, ஒரு சமையலறை மற்றும் ஒரு ஹால் மற்றும் ஒரு டைனிங் ஹால் உள்ளது. இந்த வீடு நமக்கு 100 விழுக்காடு வாஸ்து மற்றும் 100 விழுக்காடு தெளிவான பெயர். கூடுதலாக, நீங்கள் வீட்டிற்கு மேல் 75 விழுக்காடு வரை வங்கி கடனையும் பெறுவீர்கள். இருப்பினும் இந்த வீட்டின் உரிமையாளர் அதை மிகவும் அவசரமாக விற்க விரும்புகிறார். இது மிகவும் அவசரமானது என்று கூறுகிறார். உரிமையாளருக்கு நகரத்தில் மற்றொரு வீடு உள்ளது, எனவே அவர் மிகவும் அவசரமாக விற்கிறார் மற்றும் அவசரமாக பணம் தேவைப்படுகிறது. இந்த வீட்டில் 40 அடி சாலை வசதியும் உள்ளது. இது எங்களுக்கு மட்டுமல்ல, இந்த முயற்சியில் எங்களுக்கும் குழந்தைகள் விளையாடும் பகுதி ஜாகிங் டிராக் இல்லை. ஆண்டி வெஞ்சர் எங்களுக்கு மெயின் ரோட்டை ஒட்டி உள்ளது. அந்த மெயின் ரோட்டில் எங்களுக்கும் ஒரு பஸ் ஸ்டாப் உள்ளது. மேலும் ஒரு SBI வங்கி, பள்ளி, கல்லூரிகள் அனைத்தும் மிக அருகில் உள்ளன. ஆனால் நகரத்திலிருந்து சற்று தொலைவில் ஒரு வீடு இல்லை. எங்கள் சேனலுக்கு யாராவது சந்தா செலுத்தினால் இப்போது குழு சேரவும். இப்போது உங்களுக்கு அடுத்துள்ள பெல் ஐகானை கிளிக் செய்து அறிவிப்பை செயல்படுத்தவும். நான் செய்யும் ஒவ்வொரு வீடியோவும் ஒரு அறிவிப்பு போல உங்களிடம் வரும். உங்களுக்கு வீடு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். இந்த முயற்சியில் கிட்டத்தட்ட 500 வீடுகள் உள்ளன. அதாவது இது ஒரு மிகப்பெரிய முயற்சி. இது உங்களுக்கு 100 விழுக்காடு தெளிவான வெட்டு. மேலும் மெயின் ரோட்டுக்கு அருகாமையில் இருப்பதால், பாரம்பரியம் மிக அதிகமாக இருப்பதால், உரிமையாளருக்கு அவசரமாக பணம் தேவைப்படுவதால் உரிமையாளர் குறைந்த விலைக்கு விற்கிறார். வீடு வாங்க விரும்புவோருக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஆனால் உரிமையாளரிடம் நிறைய பணம் இருப்பதால் உரிமையாளர் அதை மிக குறைந்த விலையில் கொடுக்கிறார். அதாவது நிறைய பணம். யாராவது ஒரு வாரத்தில் பணம் செலுத்தினால் அவர்களுக்கு இன்னும் குறைந்த விலை கிலோ வழங்க வாய்ப்பு உள்ளது. இந்த வீடியோவை பார்த்தமைக்கு நன்றி. தயவு செய்து இந்த வீடியோவை எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.